இன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த குளத்தவே அழிக்க போகிறோம்.
அண்ணே கஞ்சா பாருங்க, கரெக்டாக புல்லு. அச்சா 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 அச்சா, நல்லா லாங்காடினா போடா. பெரிய சைஸாகவே இருக்கு. இந்த அளவுக்கு கிழிஞ்சிருக்கு மக்களே, என் தலையே உள்ள போகுது. தூக்குடா தூக்குடா, டக்கர் கலர்ல இருக்கு. பாருங்க மக்களே எவ்வளோ மீன்.
தூக்கி பாருங்க.
ஐயோ எங்க வாரு எங்க வாரு எங்க வாரு. இந்த பை ஃபுல்லாக மீன் இருக்கு. 30 கிலோ மீன் பிடிச்சிட்டோம் சொன்ன மாதிரியே. வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க திருப்பூருக்கு வந்திருக்கோம். திருப்பூர்ல இருக்க ஒரு பெரிய குளத்துல தான் இன்னைக்கு மீன் பிடிக்க போறோம். இங்க பாருங்க எவ்வளோ பெரிய குளம்னு. இந்த குளத்துல நம்மளோட புது விசிறி வலை, இந்த வலையை வச்சு தான் இப்போ நம்ம மீன் பிடிக்க போறோம். என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். மக்களே அங்கே பாருங்க, மீன் மாட்டினோன்னா அந்த வலை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கு. அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் மீன். ஏ அண்ணா மீன் தானா?
இந்த
அண்ணா அண்ணா மீன் மீன் காட்டினா காட்டினா திரும்பினா நல்லா கொத்து கொத்தாக மாட்டியிருக்கேண்ணா. நிறைய மீன் பார்த்தீங்கன்னா ஓடிருச்சு. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா பை இருக்காது, அதனால மீன் நிறைய மிஸ் ஆயிடுச்சு. நல்லா லாங்காடினா போடா. ஐயோ போச்சே.
ஓகேவா?
அண்ணா ஏதோ ஒரு மாட்டிருக்குண்ணே,
இந்த ஒன்று தான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஒன்று தான்.
அப்படியே காட்டுங்க அண்ணா. என்ன உழுவண்ணா புடிண்ணா காட்டுண்ணா. ஆமாண்ணா உழுவ மீன்,
உழுவச்சலத்தை உள்ள விட்டுட்டு வளர்ந்து பெருசாகிட்டு
பெரிய மீனா
மீன் மாட்டல தம்பி. ஏச்சு உள்ள மாட்டிக்கிச்சு, வலை மாட்டிக்கிச்சு.
என்னங்க நண்பர்களே. வலை பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே நல்லா ஆழமாக மாட்டிக்கிச்சு. எங்கள் அண்ணன் வேற புது இடத்துல இறங்கிட்டு இருக்காரு. உள்ளே முழுகிட்டா அங்கிட்டு இருக்கவங்கள தான் கூப்பிட்டு காப்பாற்ற சொல்லணும்.
கொஞ்சம் ஒரு ஸ்டெப் வச்சுன்னா அவன் தம்பி.
உள்நீச்சல் போடணா. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு பெரிய குளம், ரொம்ப பெரிய குளம்.
நாட்டு ஜிலேபி அதோட நல்ல சைஸ்.
அண்ணா எடுத்து காட்டுங்க ஜிலேபி மட்டும்.
நாட்டு ஜிலேபிலேயே அதிக வளர்ச்சியுள்ள கரெக்டான ஜிலேபி இதுதான்.
வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
மேக்ஸிமம் சைஸ்
இது ஒரு 1/4 கிலோ வரும்.
250 கிராம் இருக்கும்.
250.
சூப்பராக இருக்குண்ணா, காட்டுங்க.
கலர் எப்படி மயில் தோகமாக இருக்கா, ஷைனிங்காக.
என்ன கலராக இருக்குது, இந்த குளம் மாதிரியே கலராக இருக்குது மக்களே. இதான் பார்த்தீங்கன்னா நான் இந்த கரு ஜிலேபின்னு சொல்கிறாங்க. இது வந்து நாட்டு ஜிலேபி அம்மா, நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது.
எங்கே தம்பி?
இந்த மாதிரி ஒரு 10 மீன் இருந்துச்சுன்னா போதும், நல்லா அருமையாக இன்றைக்கி வறுவலை போட்டலாம். ஏன்னா
ம் ம்
இந்தாங்கண்ணா தூக்கி காட்டுங்கண்ணா, எவ்வளோ மீன் இருக்குன்னு.
நாங்கள் பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு. சூப்பர்ண்ணா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கட்டு வலை காட்டியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா அப்படியே அடிக்கிறாங்க. தண்ணியை போட்டு சல சலன்னு அடித்தாங்கன்னா மீன் மிரண்டு போய் அந்த வலையில் மாட்டிக்கும். அவங்க யூஸ் பண்ணுற ட்ரிக்கை யூஸ் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் விசிறி வலை வீசி மீன் பிடிச்சிட்ருக்காரு. இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது மக்களே. இந்த குளம் நல்ல பெரிய குளமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கேட்ஃபிஷ் நிறைய இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா இறால் இருக்குது. இறால் நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை. இந்த இடத்துல மட்டும் தான் நாட்டு இறால் கொஞ்சம் கிடைக்கிது. மக்களே அங்கே பார்த்தீங்கன்னா கட்டு வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு வராங்க. அவங்க எவ்வளோ மீன் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நல்லா ஜூம் பண்ணி காட்டுறப்ப கொச்ச கொச்சன்னு அந்த வலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மீனாக தான் இருக்குது. ஆமாண்ணா, இங்கே பாருங்கள் கட்டு வலையில் பாருங்கள் மக்களே எவ்வளோ மீன் மாட்டியிருக்குன்னு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கோரப்புல் இருக்குது. அந்த கோரப்புல்லுக்குள்ளே தான் பூந்து வர வேண்டியதாக இருக்குது. இதுக்குள்ளே போய் வலை கட்டினா தான் நிறைய மீன் மாட்டியிருக்கு. என்னண்ணா அவங்க வண்டியில் வந்திருக்கீங்களாட்டிருக்கு, தூக்கி காட்டுங்கண்ணா. இங்கே வாருங்க மக்களே மீனை. அப்படியே வலையிலே மீனை வச்சுருக்கீங்களா நான் உள்ள சுருட்டி.
ஆமாங்க.
இங்கே பாருங்க, இந்த மீன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருப்பூரில் உள்ள ஒரு குளத்துல பிடிச்ச மீன். இந்த பெரிய குளத்துல இந்த அண்ணா இப்போ நிறைய மீனை கட்டு வலையை கட்டி பிடிச்சிட்டு வந்திருக்காரு. ஃபுல்லாக இந்த பைக்குள்ளே ஃபுல்லாகவே மீனாக தான் இருக்குது.
என்ன தம்பி?
மக்களே நம்ம உயிரை வாங்குறது பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்ஸு களம் இறங்கிட்டானுங்க.
ஓ பின்னாடி பார்த்தீங்களா கண்டை.
வாங்க கஞ்சா, நம்ம கஞ்சா வந்துட்டாரு ஃபஸ்ட்டு.
அடுத்து நம்ம தௌஃபிக்.
அடுத்து நம்ம பேஷண்ட் உள்ளே வந்துட்டுருக்காரு. எப்போ பாரு என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துறதே ஒரு வேலை அவனுக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க கட்டு வலையில். என்ன திருப்பூர் பாய்ஸ் பாருங்க, உன் பாருங்க மக்களை எவ்வளோ வேகமாக மீனை கழட்டிட்டு இருக்கான்னு. கச்சா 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 கச்சன்னு அடிச்சு நவத்திக்கிட்டு இருக்கான். மக்களே இங்கே பாருங்க எவ்வளோ மீனுன்னு. நான் கூட கம்மியாக இருக்குன்னு நினச்சேன். இங்கே பாருங்க வலை ஃபுல்லாக மீனாக தான் இருக்குது. இதை கழட்டுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, பயமாக
இன்னும் இப்போ காலையில் மீன் இருக்குதாங்க எங்கள் அங்கேயும்.
அங்கே இருக்குங்களாண்ணா?
அங்கே போய் பாருங்க, அங்கே போய் பாருங்க. அங்கே.
சேல் பண்ணுவீங்களாண்ணா?
ஆமாங்க.
என்னென்ன விற்கிறீங்க?
கிலோ 100 ரூபாங்க.
கிலோ 100 ரூபாய்ண்ணா.
ஆமாங்க.
வேறு மீன் மாட்டினாண்ணா?
அது 150 ரூபாங்க கட்லா ரூபாங்க.
கட்லா ரூபா 150 ரூபாண்ணா. இந்த மீசை கெளுத்தினா?
அது 150 தாங்க.
கெளுத்தி 150ண்ணா.
ஆமாங்க. அது அந்த மீன் விற்கிறதில்லைங்க இப்போ அநேகமாக.
ஆ திருப்பூர் வாழ் மக்களே, உங்களுக்கு ஜிலேபி மீன் தேவைப்பட்டால் இங்கே பாருங்கள், உயிரோட அண்ணன் விற்கிறாரு. வெறும் 100 ரூபா தான். க்ளீன் பண்ணி கொடுத்தா எவ்வளோண்ணா?
ஆ அதே தான் கிளீன் பண்ணி தான் கொடுப்போங்க.
க்ளீன் பண்ணியே 100 ரூபா தாண்ணா. பரவாயில்லையாண்ணா. மக்களே நம்ம வலை பார்த்தீங்கன்னா ஓட்டையாயிடுச்சு. சுகுமாரண்ணா அந்த இடத்துல வீசினாரு. அங்கே பெரிய பாறையில் மாட்டி கிழிஞ்சு போச்சு. இந்த அளவுக்கு கிழிஞ்சிருக்கு மக்களே, என் தலையே உள்ளே போகுது. நம்ம விசிறி வலை இப்போ பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நம்ம இன்னொரு ப்ளூ கலர் வலை இருக்குல்ல, நம்ம பழைய செல்லக்குட்டி, இப்போ அதை வச்சு மீன் பிடிக்கலாம். அந்த பக்கம் போயிடலாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்காமா. இப்போ நம்ம அங்கே தான் மீன் பிடிக்க போகிறோம். அங்கே என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் அங்கே மீன் பிடிக்கிறாங்க. வலையை பாருங்கள் எவ்வளோ பெரிய ஓட்டன்னு.
அவ்வளோதான். இந்த வலையை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுற மாதிரி சுகுமாரனை வீட்டில் சேர்த்துட்டோம்னா அவர் ரெடி பண்ணி வச்சிருவார்.
வெள்ளை கலர் வலை இருந்து அதை வச்சு இவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருந்தோம். கல்லில் மாட்டி அது ரெண்டாக பிஞ்சு போச்சு. இப்போ அதனால் இன்னொரு ப்ளூ கலர் வலையை எடுத்துருக்குறோம். அடுத்தது பீதா இல்லைன்னு வீசி பார்ப்போம், இருக்கிற நிலவரத்தை பொறுத்து. இங்கேயே வந்துருச்சு மீன், கையிலே ஊற்றி.
இங்கே பாருங்க மீன் எங்கே வந்து குத்திக்கிட்டு இருக்குன்னு. அடிச்சு தள்ளி இருக்குண்ணா மீன்.
ஜாக்பாட்.
போடுங்க போடுங்க
தம்பி பெரிய பூரா ஜிலேபி மீன் ஏகப்பட்டது மாட்டி.
மக்களே. பெருசாக ஏதோ மாட்டிக்கிட்டான் இருக்கு, ஏதோ ஒரு மாட்டி இருக்கு மக்களே.
பெருசா இல்லை மீன் ஜிலேபி மீன் இருக்குது.
வலையை இழுத்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் போய் பிடிக்க போறோம். அண்ணா புண்ணு இல்லைண்ணா மக்களே, கெளுத்தி ஏய் கொண்டா கொண்டா. இங்கே பாருங்க மீன் எங்கே வந்து ஏறிக்கிட்டு இருக்குன்னு. எவ்வளோ மேலே வரைக்கும் மீன் ஏறி இருக்கு பாருங்க. அண்ணா நிறைய மாட்டிருக்குண்ணே.
ஆமாம், நல்ல வலை
அண்ணா தூக்குண்ணே தூக்குண்ணே தூக்குண்ணே. அண்ணே திருப்பூர் நம்மளை கை உள்ளண்ணே. அண்ணா தூக்க அண்ணா. அண்ணா இப்படி திரும்புண்ணே. அண்ணா என்னது இது மக்களே?
பாத்தியா
இங்கே பாருங்க, கொத்து கொத்தா மீன் மாட்டிருக்கு. ஏ உதருங்கடா உதருங்கடா. மக்களே இங்கே பாருங்க மீன் எவ்வளோ வருதுன்னு. உதற உதற மீனாக தான் இருக்கு. இன்னைக்கு வெறித்தனமான மீன் வேட்டை.
தம்பி? மீன்
இங்கே பாருங்க எவ்வளோ மீன். அண்ணா எப்படி பார்த்தாலும் ஒரு 50 மீனாவது இருக்குல்லண்ணா.
ப்ரோ இங்கே வாங்க ப்ரோ.
இப்போ வலையை பார்த்தீங்கன்னா அண்ணன் கிருஷ்ணாட்ட பவரை கொடுத்துட்டாரு. பாஸ் வாங்கின கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா என்ன மீன் பிடிக்கிறான்னு பார்க்கலாம். பாருங்க நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா இடத்த காட்டிக்கிட்டு இருக்காரு.
இன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த குளத்தவே அழிக்க போகிறோம். அதுக்காக சுமார் இருந்து நம்ம பவர் வாங்கியிருக்கோம் இந்த வீச்சு வலையை. வாங்க வீசுவோம்.
அண்ணா கஞ்சா பாருங்க கரெக்டாக புல்லுலேயே போட்டான்.
ஏன் தம்பி எங்கே போடாதேன்னு சொல்லுமா, அங்கேயே தான் போடுற.
இறங்கிருச்சு இறங்கிருச்சு இறங்கிருச்சு. வலை கீழே இறங்கிருச்சு, கீழே இறங்கிருச்சு. மீன் அடிக்குது, மீன் இழுக்குது, மீன் இழுக்குது, மீன் இழுக்குது.
தம்பி சும்மா நான் சொன்னா சொல்லாத, மீன் இருக்கா இல்லையா? இருக்குது. ஏய் மீன் இருக்குது தம்பி, இருக்குது.
மீன் இருக்கு, மீன் இருக்கு.
Is correct, மீன் இருக்குதுங்க.
நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மீனை பிடிச்சி கொடுத்துட்டேன். இப்போ பாருங்க, மீன் இப்போ வலையில வரப்போகுது.
இல்லை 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 கஞ்சா.
என்ன தம்பி கை நடுங்குதா? அது கயிறு அப்படி ஆடுதா? மீன் ஃபுல்லாக இருக்க மாட்டேங்குது.
கயிறு ஆடலனா இங்க பாருங்கண்ணா,
மீன் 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 ஆடு
அண்ணா இருக்கு.
வலைக்கு மேலேயே மீன் மாட்டி, ஏதோ பெருசா ஏதோ மீன் மாட்டிருக்கு.
ஆ
ஏய் அடிக்குதுடா
வலை ஃபுல்லா மீனா இருக்கு.
மக்களே. உண்மையாவே மீனை பாருங்க மக்களே. இந்த இடத்துல எங்க போட்டாலும் மீனா இருக்கு. ஆகா ஏய் அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா.
மீன் தானே.
தூக்குடா தூக்குடா. என்னடா இது? இரு ஒரு போட்டோ எடுத்துறேன். அண்ணா ஐயோ
வலையே வெயிட்டு, இதில் மீன்
இங்க பாரு,
ஏய்
கொட்டி விடுது.
எடுத்தாச்சு.
இங்க பாருங்க மக்களே எப்படி மீன் கொச்ச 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 கொச்சன்னு இருக்குன்னு.
என்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டீங்க. என்னோட வலை, என்னோட மீன்.
எடுங்க ப்ரோ.
ஏன் தம்பி என்னை நிராயுத பாணியாக நிற்க வச்சிருக்கீங்க இப்போ. திரும்ப தம்பி பவரம் கொண்டு வந்து திரும்ப நானே வாங்குறேன் தம்பி. இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது.
பாருங்க மக்களே எவ்வளோ மீன். சுகுமாரனை பார்த்தீங்கன்னா 50 மீன் பிடிச்சிருந்தாரு. அவரோட சீடன் பார்த்தீங்கன்னா 100 மீனே பிடிச்சிருப்பான் நாட்டுக்கு.
இதான் பார்த்து எவ்வளோ மீன்
பாருங்க மக்களே இங்கே பாருங்க, ஒரு பை நிறைய மீனை பிடிச்சிட்டோம். டேய் மீனை கட்டுறா. இங்கே பாருங்க எவ்வளோ மீன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் அவருக்கும் மீன் கொடுத்துட்ருக்கோம்.
ஏகப்பட்டது பிடிச்சி.
இங்கே பாருங்க, இங்கே கிடக்கிறது ஃபுல்லாக மீன் தான்.
மக்களே, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்காக நாங்க மீன் பிடிச்சி தரோம். வாங்க, ஃப்ரீ தான்.
அதை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டா.
இப்போ பார்த்தீங்கன்னா சுகுமாரண்ணன் உள்ளே வீசியிருக்காரு. என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய ஜிலேபி இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன சைஸாக இருக்குது, ஆனால் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாட்டு ஜிலேபி கூட நிறைய இருக்குங்க. பாருங்க,
அந்த பையில் விடுங்க.
போ மேலே கொண்டு வாங்க, மேலே கொண்டு வாங்க.
அண்ணா மீன் மீன்.
இது உதறி உதறி நீ அந்த சைடு இருந்து உதற, இந்த சைடு இருந்து உதறேன்.
இதுக்கு மேலே மீன் எல்லாம்
நண்பர்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோரப்புல் அதிகமாக இருக்குது. கோரப்புல் எந்த இடத்துல அதிகமாக இருக்குது அந்த இடத்துல கண்டிப்பாக மீன் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் எக்கச்சக்கமாக இருக்குது மக்களே.
மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்த பவரை வாங்கிட்டோம் சுமாரன்ருந்து. வாங்க அடுத்து வீசி பார்ப்போம்.
எத்தனை தடவை வீசி நடத்துல வீசுவீங்கன்னு தெரியல.
இது
உள்ளே விட்டுருங்க. Super super.
போக போக மக்களே அப்படியே பாதையில் போக போக நாங்கள் வீசிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பாருங்கள், புல் அவ்வளோ புல் இருக்குது. வலை பார்த்தீங்கன்னா புல் மேலேயே நின்றுக்குது.
கருஞ்சிலேபி, நாட்டு ஜிலேபி.
பாருங்க, இந்த மாதிரி ஒரு வீசுக்கு ஒரு மீன் வந்தாலே போதும். நான் வீசினா
தம்பி அதெல்லாம் அந்த கட்டத்தையெல்லாம் தாண்டிட்டோம். வீசுக்கு ஒரு மீனில் வீசுக்கு 50 மீன் இல்லாட்டி நான் மீனே பிடிக்க மாட்டேன்.
இப்போ 50 மீன்.
அந்த கட்டத்தையெல்லாம் நான் தாண்டிட்டேன். அடுத்த கட்டத்துக்கு போயிட்டேன்னா அதுலேயே சொல்லியிருக்காது, அப்கிரேட் ஆகிக்க.
மக்களே, நம்ம நிறைய மீன் பிடிச்சிட்டோம். இப்போ கடைசியாக ஒரு டைம் வீசலாம், வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு சுகுமாரனை வீச போனார். அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய மீனாக மாட்டிடுச்சாட்டுக்கு இழுக்கவே முடியல, கஷ்டப்பட்டு இழுத்துட்டு இருக்காரு. பாருங்க எவ்வளோ மீன் பாருங்க.
ஃபுல்லாக மீன் தம்பி.
மீனாண்ணா
இதுக்கு மேலே வலையில் ஓட்டை இதுக்கு மேலே கிடச்சிக்கிச்சு மீன்.
அட்டேங்க அப்பா. மக்களே இங்கே பாருங்க.
உளுந்தது வீண் போகல தம்பி. இந்த
அச்சா அச்சா.
ஃபஸ்ட்டு
மக்களே இங்கே பாருங்க எவ்வளோ மீன். தூக்கி காட்டுண்ணா, தூக்கி காட்டுண்ணா.
ஏய் ஆனால் இது சைஸ் தம்பி, எல்லாமே சைஸ்
சைஸு அருமையான வறுவலை போட்டுற வேண்டியதானா. இங்கே பாருங்க மக்களே, இந்த மீனை ஜிலேபி மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
தம்பி. எல்லாம்
இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள் ஒரு மீன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
வெள்ளை பயில்
இந்த மீனை பாருங்கள் மக்களே எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது.
ஜிலேபி மீனில் என்ன தம்பி எனக்கு டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியல.
இங்கே பாருங்க மக்களே எப்படி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜிலேபி மீன்.
உண்மையான நான் ஒரு கான்செப்ட் யோசிச்சு வச்சிருக்கிறேன். டெட்பூல் படம் பார்க்கும்போது எனக்கு அந்த யோசனை வந்துச்சு.
என்னண்ணே அது
அதைத்த வீடியோ பண்ண போகிறோம், அதையே வீடியோ எடுத்து போட்டுன்னு எல்லாரும் பார்த்துருவாங்க.
ஞாபகம் வச்சுக்கிறதான் சொல்லுங்கள்.
உண்மை
அப்புறம் இது இதில் போடவா அதில் போடவா?
இதிலே போட்டு பிரிச்சுக்கலாம். போய் அள்ளி போடு, அள்ளி போடு கிருஷ்ணா, போடுற அள்ளி போடுங்கடா வேமா.
ஏன்னா சாமலாபுரம் கீழே போனால் மீன் சூடு இருக்காது. இதோட பெருசுடா.
மக்களே இங்கே பாருங்க எவ்வளோ மீன் மாட்டிருச்சுன்னு. இப்போ நமக்கு தேவையான எல்லா மீனும் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு மீன் பிடிக்க போகிறோம். பாருங்க பாரு, அல்றா அல்றா கிருஷ்ணா, ரெண்டு கையில் அல்றா அப்படியே.
தங்க காசு ரஜினி முத்து படத்துல தங்க காசு.
அல்ல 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 அல்ல.
ஏன் தம்பி?
அல்ல அல்ல குறையாது. எங்கள் கூட மீன் பிடிக்க வந்தீங்கன்னா மீன் அல்ல அல்ல குறையாது.
இரு
வாங்க இப்படி அள்ளிக்கிட்டே இருக்கலாம் எங்கள் கூட வந்தீங்கன்னா.
மக்களே அவ்வளோதான், நமக்கு தேவையான எல்லா மீனையும் பிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பை ஃபுல்லாக மீன், இந்த பை ஃபுல்லாக மீன் இருக்குது.
இது மட்டும் இல்லை மக்களே, அங்கே பாருங்க அண்ணே, என்ன இன்னைக்கு வெறித்தனமான வேட்டையாட்டிருக்கு.
இதுவும் மீன் தான்.
இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட 30 கிலோ மீன் பிடிச்சிட்டோம் சொன்ன மாதிரியே. ரெண்டு வலை மக்களே, ரெண்டு வலை. ஒரு வலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிஞ்சிருச்சு. இன்னொரு வலையை பயன்படுத்தி இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்.
அடுத்த வலையை பிக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன்
அந்த வலை மட்டும் பிய்யலை அப்படின்னா நிறைய மீன் பிடிச்சிருக்கலாம். அந்த வலையை பிஞ்சதுக்கு அவன் ஒரு காரணம்.
ப்ரோ. அடுத்த வலையை பிக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன்.
அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன்.